தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம், அதாவது திருமதி சசிகலா அவர்களுடைய அந்த ப்ரெஸ் மீட் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் அந்த ப்ரெஸ் மீட் போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க முதல்ல அவங்க சில விஷயங்களை பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் அளித்தார்கள். அந்த ப்ரெஸ் மீட்டுடைய சாராம்சம் என்னவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவை சாடுவது அப்படின்றது, அதை விட முக்கியமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை எப்படி ஒருங்கிணைப்பது அப்படின்றது தான் அவங்களுடைய பேச்சுடைய சாராம்சமாக இருந்தது. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திருமதி சசிகலா அவர்கள் 2021 I think பிப்ரவரின்னு நினைக்கிறேன், அவங்க சிறையிலிருந்து வெளியே வருகிறார்கள். பரப்பன அக்ரஹாரா, பெங்களூரில் இருக்கக்கூடிய பரப்பன அக்ரஹாரா சிறையிலிருந்து சொத்து வழக்கில் அவர் தண்டனை காலத்தை முடித்து, அவர் அந்த 4 ஆண்டு தண்டனை காலத்தை முடித்து அவர் வருகிறார். அப்போ வரும்பொழுதே நம்ம பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஆரவாரமான உற்சாகமான ஒரு வரவேற்பு தடபுடலாக வழங்கப்பட்டது அப்படின்றத பார்க்க முடிந்தது. பெங்களூரிலிருந்து அவங்க வந்து சாலை மார்க்கமாக அவங்க சென்னைக்கு வந்தாங்க. சாலை மார்க்கமாக வரக்கூடிய வழி எல்லாத்துலேயும் வழி நெடுகிலையும் பார்த்தோம்னா அவங்களுக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவர் வந்து அரசியலிலிருந்து தான் தற்காலிகமாக விலகி கொள்வதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். எப்போ அப்படின்னா 2021 தேர்தலின் பொழுது. அதாவது இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, 2016 தேர்தலில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவருடைய உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் அவர் வந்துட்டு பிரச்சாரம் மேற்கொண்டு பெற்ற வெற்றி அது. அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதற்காகத்தான் அந்த ஆட்சி வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திற்கு பின்னரும் தொடர வேண்டும், அது வந்து எந்த இடத்துலையும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, அது அம்மாவின் ஆட்சி அப்படின்றதை மனதில் வைத்துத்தான் எல்லோரும் சேர்ந்து அந்த ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு அப்போது பன்னீர்செல்வமும் அந்த 11 பேரும் வந்து அவ்வளோ பிரச்சனைகளையும் குடசல்களையும் கொடுத்தாலும் கூட, திமுக பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து அந்த ஆட்சியை நிலைநாட்டி கொண்டு போனாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இவங்க வந்து சிறைக்கு போயிட்டாங்க. அதாவது 4 ஆண்டுகள் சிறைவாசம் அப்படின்னு அவங்க பெங்களூர் பரப்பன நகராக்கு போயிட்டாங்க. இவங்களுக்கும் அரசாங்கத்திற்குமான தொடர்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா, இங்கிருந்து எல்லோரும் போய் அவரை சந்தித்து கொண்டிருக்க முடியாது. அப்போ 15 நாட்களுக்கு ஒரு முறை தான் அவங்க சந்திப்பதற்கு அனுமதிப்பார்கள் அப்படின்ற ஒரு சூழல் இருந்த நிலையில் தினகரன் மனும் அவருடைய உறவுக்காரர்கள், இப்போ உதாரணத்திற்கு அவங்க சசிகலா அவர்களுடைய இளவரசி, அது மட்டும் இல்லாமல் சுதாகரன், இவங்க 2 பேரும் வந்து சிறையில் இருக்காங்க அப்படின்னும் பொழுது இளவரசி சார்பாக விவேக் அவருடைய மகன் போகலாம், திருமதி சசிகலா அவர்கள் சார்பாக தினகரன் போகலாம், இல்லை சுதாகரனுடைய சகோதரர் அப்படின்ற நிலையிலையும் தினகரன் போகலாம். இப்போ இப்படித்தான் இவங்க போகிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களும் இப்படித்தான் வருது. அப்போது சிறையிலிருந்தே ஒரு கட்சியை நடத்த முடியுமா என்றால் அது சாத்தியமே கிடையாது. அதற்குள்ளாக இந்த கட்சியிலே நிறைய விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்றத நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, வரலாறை இவர்கள் வசதிக்காக அதை மறைத்து அல்லது அதை எல்லாரும் மறந்து விடுவார்கள் என்று நினைத்து இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பிரச்சனை என்ன வருதுன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் திவாகரனுக்கும், அதாவது திருமதி சசிகலா அவர்களுடைய சகோதரரான திவாகரனுக்கும் திருமதி சசிகலா அவர்களுடைய சகோதரர் மகனான தினகரனுக்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து கட்சிக்குள்ளே வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த கட்சி எப்படி நடத்தப்பட்டதுன்னு பார்க்கணும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே இந்த குடும்பம் எப்படி கோலோச்சியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவங்களை தள்ளி வைக்கிறோம்னு சொன்னாலும் கூட இவங்க வந்து இந்த கட்சியை விட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ ஏதாவது ஒரு வகையில் திருமதி சசிகலா அவர்களை பயன்படுத்தி கொண்டு அல்லது நடராஜன் அவர்களை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காண்பித்து கொண்டே இருந்தார்கள். எப்படி அப்படின்னா, கலிய பெருமாள்ன்றவர் இந்த திருச்சியில் அவர் அந்த பக்கம் வந்து கோல் வச்சுவார். ராவணன் பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியில் கோல் வச்சுவார். டிடிவி தினகரன் அவர் ஒரு தனி லாபி பண்ணுவார். திவாகரன் டெல்டா பகுதியில் அவர் கோல் வச்சுவார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் கூறு போட்டு இவர்கள் குடும்பம் வந்து கோலோச்சி கொண்டிருந்தது. ரெக்கமெண்டேஷன்ற பேரில் திருமதி சசிகலா அவர்களுக்கு இருந்த இன்ஃப்ளூயன்ஸ், செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் இருந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இவர்கள் செய்தார்கள். அப்படியும் கூட அப்பொழுதும் கூட சசிகலா எதிர்ப்பு அணி அப்படின்னு அதிமுகவில் இருந்தது. நிறைய சம்பவங்களை என்னால் மேற்கோள் காண்பிக்க முடியும். எப்பொழுதெல்லாம் சசிகலா வந்து சசிகலா கும்பல் வந்து ஒரு நபரை ஓரங்கட்ட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் சாதித்து விட்டாலும் கூட, இதை இந்த காரணத்தினால்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலும் இருந்திருக்கிறது. அவர் சொல்லிய சூழலும் இருந்திருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த எதிரணி அப்படின்றது கோலோச்ச ஆரம்பிக்குது. எப்போ அப்படின்னா, திருமதி சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்லுகின்ற அந்த ஒரு சூழல் ஏற்படும் பொழுது. இப்போ எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, சசிகலா தானே கொடுத்துட்டு போனாங்க அப்படின்ட்டு. அவங்க கொடுத்துட்டு போகலை. திருமதி சசிகலா அவர்களிடம் கட்சி ஒப்படைக்க வேண்டும், கட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கலை. அவங்க இடைக்கால பொதுச் செயலாளராக, இடைக்காலனா என்ன அர்த்தம்? தற்காலிகமாக. இப்போ இடைக்கால பொதுச் செயலாளராக நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த வழி நடத்தணுமா, நீங்கள் தான் அம்மாவோட இருந்தீங்க, அம்மா எப்படி இந்த கட்சி நடத்துவாங்கன்றது உங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் வந்து வழி நடத்துங்கம்மா இப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் இடைக்கால பொதுச் செயலாளர் என்ற அந்த வாசகமும் இடம்பெற்றது. ஆனால் அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்து அதுக்கப்புறம் பல்வேறு சம்பவங்கள் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவங்க சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. இப்போ சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது இந்த ஆட்சியை நிலைநாட்டிட்டு போகணும்னா இவங்க அடையாளம் தான் காண்பிச்சுட்டு போனாங்க. யார்? எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் வந்து முதலமைச்சராக நம்ம வந்து முன்மொழிவோம் அப்படின்னு அவங்க வந்து அடையாளம் காண்பிச்சுட்டு போனாங்க. எம்எல்ஏக்கள் எல்லோரும் அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஏன்னா எம்எல்ஏக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி போச்சுன்னா இவங்க எம்எல்ஏ பதவியும் போகும், திருப்பி தேர்தலில் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு சூழல், அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அவங்க இப்போ தான் ஜெயிச்சு வந்திருக்காங்க, 6 மாதம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே வந்து செல்வி ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது திரும்பவும் ஒரு தேர்தலா அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா? அதனால் எம்எல்ஏக்களும் இதை ஒப்புக்கொண்டார்கள். அப்போது இது எம்எல்ஏக்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவு எடுத்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குகிறார்கள். அப்போ அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு கவுருவாரா நாளைக்கு கவுருவாரா இப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் அல்லது ஒரு கிண்டல், எதிர்பார்ப்பு, இது எல்லாமே இருந்தது. இது எல்லாமே இருந்த சூழலில் திருமதி சசிகலா அவர்களும் இல்லாத ஒரு நிலையில் அவர் வந்து அந்த ஆட்சியை நிலைநாட்டிட்டார். இதில் பன்னீர்செல்வத்தை வந்து பாஜக எப்படியோ இயக்க பார்த்துச்சு, அது எதுவும் முடியல. அதற்கப்புறம் தினகரன் சில குடசல்லாம் கொடுக்க பார்த்தாரு, அதுவும் முடியல. அப்போ இதையெல்லாம் கடந்து இந்த கட்சியை நிலைநாட்டிட்டார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதிமுக அந்த ஆட்சி மட்டும் இல்லைன்னா, அந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சி மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அப்பொழுதே காலியாக இருக்கும். இவர்கள் அப்பொழுதே முழுகி இருப்பார்கள். யார்? பாஜக. அந்த ஆட்சி இருந்ததுனால தான் கட்சிக்காரங்க வந்து இதை நம்பி வர முடிஞ்சது, பிழைக்க முடிந்தது. அதை வைத்து இன்றைக்கு இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்க முடிகிறது. இது இல்லைன்னு வைங்க, எதுவுமே கிடையாது. அப்போ இதற்கு மூல காரணமாக இருந்த நபர் யார்? எடப்பாடி பழனிசாமி தானே தவிர்த்து சசிகலாவோ தினகரனோ பன்னீர்செல்வமோ கிடையாது. இவர்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் இதை கவிழ்க்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான். நமக்கு இல்லைன்னா யாருக்கும் இல்லாமல் போகணும்னு நினைத்தவர்கள் தான். இதனால தான் நான் சொல்கிறேன், திருமதி சசிகலா அவர்கள் உள்ளபடியே நல்லவர்னு வச்சுப்போம். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார் அப்படின்றத நானும் ஏற்கிறேன். அதுவும் மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து வேலைக்காரி, கொலைகாரி இந்த மாதிரியான பட்டங்கள்லாம் அவர் கொடுப்பதில் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அதை கடுமையாக எதிர்க்கிறேன். திருமதி சசிகலா அவர்கள் செல்வி ஜெயலலிதாவுக்கு உறுதுணையாக இருந்தார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எப்படி சண்முகநாதன் வந்து கருணாநிதிக்கு உறுதுணையாக இருந்தாரோ, எப்படி பிரின்சிபல் செக்ரட்டரியிலேருந்து கூடயே இருந்த நபர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்களோ, அந்த மாதிரி சசிகலா அவர்களும் இருந்தார். அதை யாரும் மாற்றி பேச முடியாது. யாரும் மாற்றி பேசுபவர்கள் அது வந்து ஒரு வக்கரத்துடன் பேசுகிறார்கள். அந்த வக்கர புத்தி எனக்கு கிடையாது. நானும் திருமதி சசிகலா அவர்கள் ஒரு அடுத்த ஒரு பதவிக்கு வருவார், அவர் அரசியலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தவன் தான். ஆனால் அவரால் அது முடியவில்லை. ஏன் முடியலைன்னா, அவருடைய பிரச்சனை வந்து அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ அவர் சொல்வது போல துரோகிகள் இவங்கெல்லாம் கிடையாது. இவருடைய துரோகிகள் இவரை சுற்றியே இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள்? அவருடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள், அவருடைய வீட்டில் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஆம்பிஷன் அந்த குடும்பத்தில். திவாகரனுக்கு ஒரு ஆம்பிஷன், திவாகரன் மகன் ஜெயானந்துக்கு ஒரு ஆம்பிஷன், இளவரசிக்கு ஒரு ஆம்பிஷன், இளவரசி மகன் விவேக்குக்கு ஒரு ஆம்பிஷன், விவேக்குடைய அக்கா கிருஷ்ணபிரியாவுக்கு ஒரு ஆம்பிஷன். இப்படி அங்கே வந்து யார் டாக்டர் வெங்கடேஷ் அவருக்கு ஒரு ஆம்பிஷன், தினகரனுக்கு ஒரு ஆம்பிஷன், இப்படி ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து ஒரு தனித்துவமாக எங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்ற நிலையில் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த குடும்பத்தை திரும்பி கொண்டு வந்தீங்கன்னா இந்த கட்சி திரும்பி எங்கே போகும்? அன்றைக்காவது செல்வி ஜெயலலிதா அப்படின்ற ஒரு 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 சுவர் இருந்தது. எதுனாலும் தடுப்புச் சுவராக செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. இந்த குடும்பம் வந்து என்னதான் கொடுமைப்படுத்தினாலும் ஏதோ ஒரு இடத்துல செல்வி ஜெயலலிதாவிடம் நம்ம வந்து தொடர்பு கொண்டு விட்டோம்னாக்கா இந்த குடும்பத்திலேருந்து நம்ம தப்பிக்கலான்ட்டு. ஆனாலும் கூட இந்த குடும்பத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம். இது இல்லைன்னு இவங்க மறுக்க முடியுமா? நான் பட்டியலிட முடியும். நம்ம பெரம்பூர் முன்னாள் எம்எல்ஏ வெற்றிவேலிருந்து ஆரம்பித்து என்னால் வந்து பட்டியலிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எப்படி அந்த நபர்களை எல்லாம் நடத்தினார்கள்? நீங்கள் ஒன்றுமில்லை, தினகரன் பேசுகிறாருங்க. இதெல்லாம் வந்து நான் ஆட்சேபனையே தெரிவித்திருக்கேன். அவருடைய நெருங்கி பழகி இந்த காலத்துலேயும் கூட இதையெல்லாம் நான் ஒரு ஆட்சேபனையாக தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா அவர் ஒரு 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 பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு? என் வீட்டில் வந்து என் வீட்டு கல்யாணத்தில் வந்து கரண்டி தூக்கினவன் தானே இன்றைக்கி அமைச்சர் அப்படின்னு பேசினார் அதிமுக ஆட்சி இருந்த பொழுது. சரி, உங்கள் அத்தை எதை தூக்கிட்டு வந்தாங்க, உங்கள் சித்தி எதை தூக்கிட்டு வந்தாங்க? போயஸ் கார்டனுக்கு செங்கோலை தூக்கிட்டு வந்தாங்களா? அப்போ நீங்களும் அப்படி தானே வந்தீங்க. அப்புறம் என்ன மற்றவங்கள பார்த்து ஏகத்தாளமாக வந்து என் வீட்டில் கரண்டி தூக்கினவன் தான் அமைச்சர்னா என்ன அர்த்தம்? அது என்ன மாதிரியான பேச்சு இது? நீ என்ன ஜமீன் பரம்பரையா? இல்லை நீ என்ன மன்னர் பரம்பரையா? இல்லை நீ என்ன வானத்துலேருந்து குதிச்சிட்டியா? எதுவுமே கிடையாது. நீ வாட்ச்மேன் வேலை தானே பார்த்த போயஸ் கார்டனில். அப்போ இவங்களோட எண்ண ஓட்டம், மைண்ட் செட் எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த மூத்த தலைவருடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை. கொங்கு பகுதியில் ராவணன் கோலோச்சிய பொழுது பிஏ, ராவணனோட பிஏ, அவர் வந்து அந்த ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நபர்கிட்ட சொல்கிறாரு, சரி இப்போ வெளில விட்டு வா அப்படின்னு ஒருமையில் பேசுகிறார். இப்படித்தான் இவர்கள் நடத்தினார்கள். இந்த குடும்பத்திற்கு கப்பம் கட்டாமல் யாரும் எம்எல்ஏ ஆக முடியாது. இந்த குடும்பத்திற்கு கப்பம் கட்டாமல் யாரும் அமைச்சராக முடியாது. அப்படியே அமைச்சராக இருந்தாலும் இவர்கள் மென்டல் டார்ச்சர் கொடுப்பார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு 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 கிளைண்ட்டை நீங்கள் ஏதாவது ஒன்று நல்லது, இப்போ திவாகரனுக்கு நீங்கள் சொன்னால் திவாகரனுக்கு பண்ணி எனக்கு பண்ண மாட்டியான்னு இன்னொரு குரூப் வரும், இளவரசி குரூப் வரும். ஓ இளவரசிக்கு பண்ணி எனக்கு பண்ண மாட்டியான்னு டாக்டர் வெங்கடேஷ் குரூப் வரும். வெங்கடேஷ்க்கு பண்ணி எனக்கு பண்ண மாட்டியான்னு இன்னொரு குரூப் வரும். இப்படித்தான் இந்த கும்பல் வந்து சுரண்டி கொண்டு இருந்தது. இவர்கள் எல்லோரும் என்ன ரோட்டில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? சசிகலாவுக்கு துரோகம் செய்து விட்டார்னு சொல்கிறீங்களே, நான் கேட்குறேன், அதிமுக என்ன சசிகலா சீர்வரிசையாக கொண்டு வந்த சொத்தா? ஆனால் அதிமுகவை வைத்து சசிகலா பிழைக்கவில்லையா? இன்றைக்கி போயஸ் கார்டனில் அவ்வளோ பெரிய ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்டியிருக்காங்களே, இது என்ன சசிகலா உழைத்து சம்பாதித்த பணமா? இந்த கட்சியை வைத்து சம்பாதித்த பணம் தானே. இதுக்கு மேலே என்ன வேணும் உனக்கு? உனக்கு ஆச்சு வயசு 67 68 ஆக போகுது. உன் குடும்பத்தை விட்டு நீ வரமாட்ட, உன் குடும்பத்தோட டார்ச்சர் இருக்கும். ஆனால் உன் கட்சிக்காரங்க எல்லாரும் உனக்கு திரும்பி வந்து கப்பம் கட்டணுமா? இன்றைக்கு அந்த கட்சிக்காரர்கள் எல்லோரும் சுதந்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தின் பிடியில் அவர்கள் இல்லை. அவர்கள் அதிக பிரசங்கத்தனமாக பேசுகிறாங்களோ வேறு மாதிரி பேசுகிறாங்களோ அது பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி 10 தோல்வி, 10 தோல்வி இல்லை 30 தோல்வி கூட இருக்கட்டுமே, அந்த கட்சி சுதந்திரமாக இயங்குதா? உன் குடும்பத்துக்கு வந்து கப்பம் கட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு வரலல்ல, உன் குடும்பத்துக்கு அடிமையாக போகலைல்ல, போகாத வரைக்கும் 30 தோல்வி கூட இருக்கட்டுமே, என்ன இப்போ? நீங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்ட பின்னர் ஏன் மீண்டும் மீண்டும் வருகிறீர்கள்? நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள் இந்த கட்சிக்காக? ஒரு வழி பாதை, சசிகலா குடும்பத்திற்கு போவது எல்லாமே ஒரு வழி பாதை.
இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள்லேருந்து ஆரம்பித்து இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். பணம் எவ்வளோ வருதோ வாங்கி வச்சுக்கிறது மட்டும்தான். நான் அன்றைக்கி சொன்னேனே, இப்போவும் திரும்பி சொல்கிறேன். வீட்டிலங்க, அவங்க வீட்டில் 110 ரூபா பேட்டா. யார் சமையல் பண்ணுற ஆளுக்கு 30 ரூபா ஒரு வேளைக்கு வெளியில் போய் சாப்பிடணும். வீட்டில் நண்டு கோழி இதெல்லாம் சமைக்கிற அந்த ஆள் ஒரு வாய் சாப்பிட்றதுக்கு நீ கொடுக்க மாட்டியா? அது வந்து வெளியில தான் சாப்பிடணும். அதுவும் 30 ரூபா ஒரு வேளைக்கு. உன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சமையக்காரருக்கு கூட உன்னால் வந்து உன்னுடைய சாப்பாட்டை பகிர்ந்து கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டம் இல்லாத நீ தொண்டர்களுக்கு வந்து நீ ஏதாவது செய்ய போறியா? ஏன் வாரி சுருட்டினதெல்லாம் போறாதா? இன்னும் எவ்வளவு காலம்தான் நீங்கள் வந்து இதை இந்த அரசியலை செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன, உங்களால் தமிழகத்திற்கு என்ன பயன்? சசிகலா குடும்பத்தாலோ இல்லை சசிகலா அவர்களாலோ தமிழகத்திற்கு என்ன பயன் சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு என்ன திட்டம் இருக்குது தமிழகம் நோக்கி? சும்மா வந்து பிரஸ் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு பிரஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க திமுக, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க திமுகனா என்ன செய்யணும் திமுக? துறை வாரியாக பேசுமா? மின்சாரத்துறையில் இந்த பிரச்சனை பேச தெரியுமா உனக்கு? போக்குவரத்து துறையில் இந்த பிரச்சனை பேச தெரியுமா உனக்கு? இல்லை வேற ஒரு துறையில் பிரச்சனை பேச தெரியுமா உனக்கு? கேட்டால் கொடநாடு வழக்கில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? கொடநாடு வழக்கில் என்ன செய்யணும், என்ன செய்யணும்? கொடநாடு அந்த எஸ்டேட்டில் ஒரு கூர்க்கா கொலை செய்யப்பட்டார். அதை தொடர்ந்து ஒரு சில பேர் வந்து அங்கே விபத்தில் இறந்து போகிறார்கள். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த கூர்க்காவாக இருக்கட்டும், இல்லை இறந்து போன அந்த விபத்தில் இறந்து போன நபர்களாக இருக்கட்டும், இவங்களே கூட சதித்திட்டம் போட்டிருக்கலாமே. ஏன்னால் நீங்கள் கொடநாட்டை மர்ம பிரதேசமாக வைத்திருந்தீர்கள். இது யாரோட பிரச்சனை? இன்று வரையில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தின் மீதான களங்கம் போகலை. உங்கள்கிட்ட எல்லா வீடியோவும் இருக்குது. ஏன் அதை வெளியிட மறுக்கிறீர்கள்? நான் வந்து சந்தேகிக்கலை. செல்வி ஜெயலலிதாவுடைய மரணம் இயற்கையான மரணம் தான் அப்படின்றது எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் சாமானியனுக்கு அந்த சந்தேகம் இருக்குல்ல, உங்கள்கிட்ட வீடியோக்கள் இருக்குல்ல, ஏன் அதை வெளியிட மறுக்கிறீங்க? அப்போது உங்களுடைய சுயலாபத்திற்காக நீங்கள் வந்து எதை வேண்டுமானாலும் மறைத்து வைத்துக் கொள்வீர்கள், எதை வேண்டுமானாலும் பொதுவில் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் பேசுவீர்கள். அதாவது திருமதி சசிகலா அவர்கள் 2021 நான் அரசியலை விட்டு ஒதுங்கிறேன் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஓகே ஒதுங்குங்க அப்படின்னு சொல்லணும், ஒத்துக்கணும். 2024 திடீர்னு குதிச்சு நான் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னா வாங்கம்மா வாங்கம்மான்னு எல்லாரும் வரவேற்கணும். பைத்தியமா எல்லாரும்? தொண்டர்கள் என்ன லூசுன்னு நினச்சிட்டிங்களா? இப்போ இடைப்பட்ட காலத்தில் தொண்டர்களை தாங்கி பிடித்தது யார்? இடைப்பட்ட காலத்தில் தொண்டர்களுக்கு துணை இருந்தது யார்? இடைப்பட்ட காலத்தில் தேர்தலில் யார் யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்தது யார்? நீங்கள் செஞ்சீங்களா? எந்த இரட்டை இலையை வைத்து உங்களுக்கு அடையாளம் கிடைத்ததோ, எந்த இரட்டை இலையை வைத்து உங்களுடைய குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இன்றைக்கு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ, அந்த இரட்டை இலைக்கு எதிராகவே உங்களுடைய உறவினர் தினகரன் போட்டியிட்ட பொழுது அவரை கூப்பிட்டு நீங்கள் தானே பேசியிருக்கணும், இதை செய்யாதே, இது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்கின்ற வேலைன்னு நீங்கள் பேசியிருக்கணும்ல, நீங்கள் பேசினீங்களா?
அப்போது இதையெல்லாம் செய்யாத நீங்கள், இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதற்கு கூட மனம் வராத நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த கட்சியை தூக்கி பிடிக்கப் போகிறேன் என்று சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்து இது சொல்வதற்கு கூச்சமாக இல்லையா? செல்வி ஜெயலலிதா என்கிற பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு சசிகலா. இப்பொழுது பரமசிவன் மரீனா கடற்கரையில். பாம்பு எதற்காக லாய்ட்ஸ் ரோடை சுற்றி வருகிறது? இதுதான் கேள்வி, தொண்டர்களுடைய கேள்வி. உள்ளபடியே இதை சொல்வதனால திருமதி சசிகலா அவர்கள் மீது நன்மதிப்போ இல்லை அவங்க வந்து மேலே ஒரு காலத்தில் எதிர்பார்ப்புகளை வைத்திருந்த நபர் தான் நான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் அவருடைய செயல்பாட்டினாலேயே தவிடுபடியாக்கி விட்டார் என்கிற நிலையில் அதிலிருந்து கடந்து வர வேண்டிய கட்டத்திற்கு என் போன்றவர்களும் தள்ளப்பட்டார்கள். இதற்கு முழு முதற் காரணம் திருமதி சசிகலா அவர்களும் அவரது குடும்பத்தினரும் தான். திருமதி சசிகலா அவர்கள் ஒடுக்க வேண்டியது அவரது குடும்பத்தினரை. அவர் குடும்பம் இருக்கும் வரையில் திருமதி சசிகலா எந்த இடத்திலும் அதிமுகவில் நுழையலாம் என்று கனவு காண முடியாது. அப்படியே கனவு கண்டாலும் அது பலிக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.